ஒரு இன்டர்வியூல போய் நீங்க உட்காடுறீங்க, அங்க வந்து உங்களோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. நீங்க உங்களோட பேரை சொல்றீங்க. என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. சார் ரெஸ்யூம்ல எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்கேருந்து வரீங்க, நேட்டிவ் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்குறாங்க. சார் ரெஸ்யூம்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ரெஸ்யூம்ல இருக்கு இருக்குன்னு நீங்க சொல்றது ஒரு சரியான அப்ரோச் கிடையாது. இதுல இருந்து கிளீனாக தெரிஞ்சிரும் நீங்க நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணதில்லை அப்படின்றது மட்டும் இல்லாமல் நீங்க நிறைய பேரோட பேசியும் கூட உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்ற விஷயம் இன்டர்வியூ பண்றவங்களுக்கு கிளீனாக தெரிஞ்சிடும். அது என்ன சார், இன்டர்வியூக்கு வந்தவர் அவரோட பர்டிகுலர்ஸ் எல்லாமே ரெஸ்யூம்ல இருக்கு, அந்த கேள்வி ஏன் திரும்பி கேட்கறாங்க அப்படின்றது. நம்ம கேட்குற கேள்வியை அவங்க கரெக்டாக உள்வாங்கிட்டு கரெக்டாக பதில் சொல்றாங்களான்னு பார்க்கறது மட்டும் இல்லை, அந்த இன்டர்வியூக்கு வந்தவரை ஃபெசிலிட்டேட் பண்ணி அவரை வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கான இன்டர்வியூரோட முயற்சி அது. அதனால தெரிஞ்ச கொஸ்டின்ல ஆரம்பிக்கும் போது அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றது இந்த ஐஸ் பிரேக்கிங் சொல்லுவாங்க. ட்ரைனிங் செஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் பிரேக்கிங் சொல்லுவாங்க. வர்ற பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் இவர் என்ன பேசுவாரோ என்ன கேட்பாரோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னா ஒரு ட்ரைனர் என்ன பண்ணுவார், பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட ஒரு நெருக்கம் உண்டாக்குறதுக்காக சில ஐஸ் பிரேக்கிங் செஷன்ஸை வைப்பாங்க. அப்படி வந்து ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ்ல இருக்கிற ஐஸ் பிரேக்கிங் செஷன் தான் உங்களோட பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, என்ன முடிச்சிருக்கீங்கன்றது. நீங்கள் கொடுக்குற ரெஸ்யூம்ல எல்லாமே இருக்குதான், உங்களை பற்றின எல்லா பர்டிகுலர்ஸும் இருக்குது, நீங்கள் டெக்னிக்கலாக உங்களுக்கு என்னென்ன தெரியும் எல்லாமே இருக்குதான். ஆனால் அதை தாண்டி வந்து உங்களோட சைலன்ஸை பிரேக் பண்ணி உங்களோட கொஞ்சம் உங்களை வந்து கொஞ்சம் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கொண்டு வர்றதுக்காக இன்டர்வியூவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அடிப்படையான சில கொஸ்டின்ஸ் கேட்டு உங்களோட சைலன்ஸை உடைக்கிறாரு, உங்களை வந்து பேச வைக்கிறாரு, நீங்கள் எப்படி பேசுறீங்க அப்படின்னு கவனிக்கிறாரு. இதில் ஒரு ரெண்டு மூணு முக்கியமான சைக்காலஜிக்கல் விஷயங்களும் இருக்கு. உங்களோட பேர் கேட்கும்போது உங்க பேர் சொல்றீங்க, உங்களோட ஊர் கேட்கும்போது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு ஊர் கோயம்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூர் எங்கே உங்களோட நேட்டிவ் எதுன்னு கேட்டால் கோயம்புத்தூர், உங்களோட பேர் என்ன, இது என்ன படிச்சிருக்கீங்க, பிகாம், இப்படின்னு நீங்கள் வந்து ஒவ்வொரு வேர்டாக உங்களோட ஆன்சரை சொல்லும்போது நீங்கள் வந்து இன்னும் கம்ஃபர்ட்டாக ஆகலை அப்படின்ற விஷயம் புரியுது இன்டர்வியூ பண்ணுறவங்களுக்கு. இதேமாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்கள் வந்து one word two word three வேர்ட்ஸில் answer சொல்லும்போது உங்களால் வந்து எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. புதுசாக ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்ககிட்ட எப்படி பழகணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்ற நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வருது. இதே மாதிரி சில விஷயங்கள் உங்களை பற்றி உங்களோட உங்களோட பேசிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காக இன்டர்வியூ என்ன பண்ணுறாரு, அடிப்படையான சில கேள்விகள் இருந்து ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லி ப்ராப்பராக பதில் சொல்லி ப்ராப்பராக இதுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணி இந்த இன்டர்வியூவை நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ், உங்கள் ஜாப்ல உங்களுக்கு என்னென்ன தெரியும், என்னென்ன கற்றுக்கிட்டீங்க, உங்களோட ஃபியூச்சர் கோல் என்ன, இந்த கம்பெனியில் என்ன ப்ராசஸ்ன்னு உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரியான ப்ராக்டிக்கலாக இன்டர்வியூவில் வழக்கமாக கேட்கப்படுற கேள்விகளுக்கு அவங்க வந்துருவாங்க. அந்த அடிப்படை கேள்விகளை ஆரம்பிக்கிறது உங்களோட சைலன்ஸை பிரேக் பண்ணுறதுக்காகவும், செகண்ட் உங்களை வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கிறதுக்காகவும், கூடவே உங்களை பற்றி சில விஷயங்களை அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவும் தான் அதை கேட்குறாங்க. அதனால் வந்து ஃப்ரீயாக இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஃப்ரீயாக இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ஃப்ரீயாக இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ இன்டர்வியூ வந்து ப்ராப்பரான ட்ராக்ல போகும். என்னென்ன தெரியுதோ அதை சொல்லுவீங்க, தெரியாதது இல்லை எனக்கு தெரியாத நான் வந்து கற்றுக்கிறேன்னு சொல்லுவீங்க.
இவங்க வந்து அங்கே என்ன சிஸ்டம் சொல்லுவாங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் நீங்கள் பண்ணதுக்கும் அவங்களோட ஒர்க்குக்கும் என்ன மாதிரி கேப் இருக்குது, எங்கே எப்படி அந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் உங்கள்கிட்ட அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இதற்கான பாதையை நீங்கள் தான் அமைச்சு கொடுக்கணும் இன்டர்வியூ பண்ணுறவங்களுக்கு.
Yes Boss H R D channel.